Hello friends, welcome back to Harsh Harshini channel. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அந்த வடுமாங்காங்க. வடுமாங்காய் எப்படி போடுறது, அது வந்து வருஷக்கணக்காக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸோட இந்த வீடியோ உங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். அதை வந்து மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். வீடியோக்குள்ளே வீடியோ பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம கமன்னு கிருத்திகா காலையில் சமைச்சு எப்பவும் போல் முருங்கைக்காய் போட்டு சாம்பாருங்க. நல்லா கம கமன்னு முருங்கைக்காய் சாம்பார். முருங்கைக்காவும் மாங்காய், முருங்கைக்காய் மாங்காய் ரெண்டும் போட்டு சாம்பாருங்க. நல்லா சிம்பிள் சாம்பார் தான், அரைச்செல்லாம் விடலை. ஆனாலும் மா சாம்பார் சூப்பராக வாசனையாக இருக்குது திறக்கும் போதே. கேரட்டும் பீன்ஸும் கறி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நான் ஒரு ஆள் தான் இன்னும் சாப்பிட்ணும், அதனால் எனக்கு மிச்சம் இருக்குதுங்க. அடுத்தது வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொத்தமல்லி, புதினா, தேங்காய் எல்லாம் போட்டு தொகையில் ஒன்று. ஹர்ஷன் ஹர்ஷனிக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சமையல். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவடு எப்படி போடுறது அப்படின்றத நம்மளோட இதில் பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடு இருக்கணுங்க. இந்த மாதிரி இந்த இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீல மா மாம்பழம்னு சொல்லுவாங்க. இந்த குண்டா இருக்கு பார்த்தீங்களா, ஊறுகாய் மாம்பழம், ஊறுகாய் மாங்காயில் சின்னதாக வடு கீழே விழும். இல்லை வடு மரத்துல இருந்தும் பறிப்பாங்க சில பேர். அது மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். முன்னாடி நான் உங்களுக்கு காமிச்சது கூட, போன வருஷம் காமிச்சது கூட நீளம் நீளமாக இருக்கும். அது கூட டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாள் இந்த நான் ஸோ இந்த இந்த ப்ரொசீஜர் படி போட்டீங்க அப்படின்னா வருஷக்கணக்காக மாவுடு வந்து கெடாமல் இருக்கும். நான் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரைப்படியால் எடுத்துகிட்டு இருக்கேங்க நான். அதாவது வந்து ஐநூறு கிராம், அரை கிலோன்னு வச்சுக்கோங்க. அரை கிலோ வந்து இந்த மாவுடு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாவுடு வந்து எடுத்துட்டேன். இதுக்கு வந்து தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த கரண்டியால் தாங்க. இந்த சின்ன கரண்டி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி இது மாதிரி ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த சின்ன கரண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் தான் இருக்கும் இந்த கரண்டி. அந்த அளவில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கரண்டியில் ஒரு கால் கரண்டிங்க கடுகு, கால் கரண்டி பச்சையான கடுகு இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன் இப்போ நான். பச்சை கடுகு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கரண்டி வெந்தயம் வெந்தயம். அடுத்தது வந்து இது இருக்கு இல்லையா, மிளகா இருந்தால் ஒரு பதினஞ்சு மிளகா இதுக்கு போடலாம். எனக்கு வந்து இந்த காரப்பொடியே இருக்கு, அதனால வந்து அப்படியே அதையே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த காரப்பொடி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இந்த கரண்டியால ரெண்டு கரண்டி எடுத்துட்டு இருக்கேன் நான். இதுக்கு வந்து இந்த ரெண்டு கரண்டி சரியா இருக்கும், அதனால அதையும் இதுல போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்பூனால ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்து அதில் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட கட்டி இல்லாததுனால இந்த தூள் பெருங்காயத்தையும் நான் போட்டுட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உப்பு. உப்போட அளவு பார்த்தீங்க அப்படின்னா இதே கரண்டியாலேயே நம்ம எடுத்துக்கலாம். இந்த கரண்டியால ஒன்று ஒரு ஒன்றரை கரண்டிங்க, ஒன்றரை கரண்டி இதுக்கு வந்து உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா இதை மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ என்ன, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வாசனை பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயம், அந்த பச்சை கடுகு, இதோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பச்சையாகவே இல்லை வறுக்கவோ எதுவுமே தேவை கிடையாது, பச்சையாகவே போட்டு அப்படியே பண்ணிக்கலாம். இந்த மாவோடு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அலம்பி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சிருந்தோங்க. துணியால் நல்லா தொடச்சிட்டு வெயிலில் வைக்கணும். ஒரு லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் வச்சு எடுத்துடணும். அப்போதான் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கு பாருங்க வடு. இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும், ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இல்லாமல் இருந்தாதான் இந்த மாவடு வந்து ரொம்ப நாள் நல்லா இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ஊற ஊற மாவடு வந்து டேஸ்ட்டுங்க. போன வருஷத்து மாவடு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சாப்பிடுவாங்க வச்சுட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அது ஊற ஊற தான் மாவடு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரோ அல்லது ஜாடியோ இல்லை வந்து கல்ச்சட்டின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியோ எதில் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஈரம் இல்லாமல் அதுவும் நல்லா வாஷ் பண்ணி நீட்டாக ஈரம் இல்லாமல் இருக்கணும், அதில் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த மாவடு நம்ம போட்டுடலாம். கரெக்டாக அரைக்கு மேலே வருதுங்க. இது வந்து ஒரு கிலோக்கு பிடிக்கும் இந்த ஜாரு. இப்போ நம்ம வந்து அதில் வந்து இந்த பொடி இருக்கு இல்லையா, நம்ம அரைச்சோம் பாருங்க, இந்த பொடி எல்லாத்தையும் அதில் நம்ம கொட்டிடணும். ஏன்னா உப்பை வந்து இதுலயே போட்டு அரைக்கும் போது தான் என்ன ஆகும்னா அந்த கடுகு, அந்த வெந்தயம் அது எல்லாமே வந்து நல்லா அரைப்படுங்க. அதனாலதான் இதுல வந்து உப்பை வந்து இந்த மிக்சி இதோட எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். நீங்கள் மிளகா இருந்து மிளகா கூட போடலாங்க. என்கிட்ட காரப்பொடி இருந்தது, அதனால நான் எடுத்துக்கிட்டேன். அப்படி காரப்பொடி இல்லாதவங்க மிளகாவே போட்டு கூட நீங்கள் அதில் அரைக்கலாம். மிளகா போட்டு ஒரு பதினஞ்சு மிளகா தேவைப்படும் அதுக்கு. இந்த அளவுக்கு போட்டு நம்ம நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற சாமான்லாம் அந்த மிளகாயோட போட்டு நான் சொன்னதெல்லாம் வெந்தயம், கடுகு எல்லாம் இதே அளவு தான். இது மட்டும் அரை கிலோவுக்கு நான் சொன்ன அளவு. இப்போ நல்லா குலுக்கிக்கணுங்க. அடிக்கு மேலுக்கும் குலுக்கிட்டு விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க சில பேர். விளக்கெண்ணெய் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் நாள் கழிச்ச உடனே அது ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மை ஜாஸ்தி ஆகும். அதுல ஒரு சில பேருக்கு அது வந்து பிடிக்கும். ஆனா ரொம்ப நாள் நல்லா இருக்கும், கெடாம இருக்கும் விளக்கெண்ணெய் ஊற்றினாலும். அதுக்கு பதில் நல்லெண்ணெய் ஊற்றிடுறதுங்க. நல்லெண்ணெயும் ரொம்ப நாள் நல்லா இருக்கும், அது டேஸ்ட்டும் மாறாது, பிசு பிசுப்பு ரொம்ப இருக்காது, அதுல ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூறு கிராம் டம்ளரால இங்க பாருங்க, இந்த டம்ளர் கரெக்டாக நூறு கிராமுங்க. இந்த நூறு கிராம் டம்ளர்ல நல்லெண்ணெய் நல்லா செக்கு எண்ணெய்ங்க. இந்த நல்லெண்ணெய் அப்படியே இதில் ஊற்றிடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளுங்க இது. நம்ம வந்து மாவோடு வந்து காசு கொடுத்து நிறைய இதெல்லாம் கடையில் வாங்கினோம் அப்படின்னா எக்கச்சக்கமான விலை சொல்லுவாங்க கிட்டத்தட்ட. பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வீட்டிலேயே அழகா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தா இப்போ எவ்வளோ நேரம் இருக்கும் நான் செஞ்சது, ஒரு உங்களுக்கு வீடியோவில் சொல்றதுனால கொஞ்சம் லென்த்தியாக சொல்கிறேன். நான் எதுவுமே நம்ம வீடியோவே எடுக்காம அப்படியே போட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல போட்டு முடிச்சிடலாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. இப்போ இந்த கரண்டி கம்பால நல்லா அடிக்கு மேலுக்கும் கிளறி விட்டுடணுங்க. கிளறி விட விட இந்த இது வந்து நல்லா ஊறிக்கும். இது வந்து நல்லா ஃபுட் சேவர் கண்டெய்னருங்க. ரொம்ப நாள் இருந்தாலும் பொருள் வந்து இதுல கெடாது, நல்லா இருக்கும். நல்லா அடிக்க மேலுக்கும் கிளறி விட்டாச்சுங்க. இப்போ மாவோடு ரெடி, அவ்வளோதாங்க. வேற ஒரு எதுவுமே கிடையாது. இது சூப்பராக மாவோடு ரெடி ஆயிடுச்சு. தேவையான பொருள் இன்னொரு தடவை சொல்கிறேன். அரை கிலோ மாவோடு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்க, இது ஒரு ஐம்பது கிராம் கரண்டி. இந்த கரண்டி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் பிடிக்குமோ என்னமோ தெரியல, சின்ன கரண்டி எடுத்துட்டு இருக்கேன். இந்த கரண்டியில வந்து ஒரு கால் கரண்டி கடுகு, பச்சையாகவே எல்லாமே எடுத்துக்கணுங்க, எதையுமே வறுக்க வேண்டாம், பச்சையாகவே எடுத்துக்கலாம். கால் கரண்டி கடுகு, ஆனால் எதுவுமே ஈரம் இல்லாமல் இருக்கணும், அது ஒன்று தான். கால் கரண்டி வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரப்பொடி. இதால் வந்து ரெண்டு கரண்டி காரப்பொடி போட்டுக்கணும். அப்படி காரப்பொடி இல்லை அப்படின்னா மிளகா ஒரு சிகப்பு மிளகா ஒரு பதினஞ்சு மிளகா எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு உப்பு வந்து இதால் ஒரு ஒன்றரை உப்பு போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் பெருங்காயம் பெருங்காயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிடணுங்க. எதையுமே வறுக்க வேண்டாம், பச்சையாகவே போட்டு அரைச்சிட்டு அந்த மாவோடோட கலந்துட்டு நூறு கிராம் நல்லெண்ணெய், பச்சையாகவே, காய்ச்செல்லாம் கூடாது நல்லெண்ணெயை, பச்சையாகவே அப்படியே விட்டுடணும். அடுப்புக்கு வேலையே கிடையாது இதில், மாவடுவில் அடுப்புக்கு வேலையே கிடையாது இதில். அப்படியே வச்சு நம்ம செய்யலாம். அடுப்பில் வச்சு செஞ்சு கொதிக்க வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதில் வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். அந்த மாவடு ரொம்ப ட்ரெடிஷ்னலானதுங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், பழைய சாதத்துக்கு ஏ கிளாஸாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. பழைய சாதம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்ன வயசில் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு பெரிய கல் சட்டி நிறைய பழையதை போட்டு பிசைவாங்க. ஜாயின்ட் ஃபேமிலி எல்லாம் எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நான். அது நம்ம இப்போ செய்யும்போது பார்த்தீங்கன்னா சின்ன வயசு நினைவுகள், பிறந்த வீடு, பிறந்த இடத்துல நம்ம பழகி வளர்ந்தது கொண்டது எந்த நினைவுகளும் நம்மளை விட்டு போகவே போகாதுங்க. இப்போ அது மாதிரி தான் பசுமையான நினைவுகளாக இருக்குது அதெல்லாம். அந்த க கல் சட்டியில போட்டு எங்கள் அத்தை எங்கள் சித்தி யாராவது ஒருத்தர் போட்டு பழையதை போட்டு பிசைவாங்க. அதில் வந்து கடுகு மட்டும் ரெண்டு தாளிச்சு கொட்டுவாங்க, அவ்வளோதாங்க. தா கடுகுல ரெண்டு மோர் மிளகாவையும் தாளிச்சு அதில் கொட்டிடுவாங்க. இந்த மாவடு தான் வச்சு தொட்டுட்டு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். அவங்க எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் உப்பு மட்டும் போட்டும் போடுவாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் இந்த மாதிரி காரம் போட்ட வடவும் போடுவாங்க. ரெண்டுமே வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வருஷம் பூரா இது ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுத்துடும், ஊற ஊறிடும். தினம் வந்து ஒரு தடவை குளிக்க விடணும் இது. இல்லைன்னா அந்த காரம் மட்டும் அடியில் நிற்கும், மாங்காய் வந்து மேலே நின்றுக்கும். அதனால வந்து நம்ம ஒரு கரண்டியாலேயோ இதுலையோ ஒன்று கிளறி கிளறி ஒரு நாளைக்கு ஒரு தடவை விட்டால் போதும், கிளறி விட்டால் போதும், நல்லா ஊறிக்குங்க மாங்காய் மாவோடு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது வடுமாங்காய் போடும்போது கண்டிப்பாக இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வடுமாங்காய் வருஷ கணக்காக கெடாமல் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.